வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம் சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேல இரவு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இந்த கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது தான் செய்து மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது என்ன அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள் நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போகிறாரு சனி பகவான்கிட்டருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள் இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட ராசிகள் இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம் அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் போட்டிருப்பாங்க அதுக்கு ஹைனு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க என்கிட்ட பேசிக்கலாம் சரி மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பாருங்க மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பெர்சனாலிட்டிஸ் நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அந்த புத்தி கூர்மை அப்படின்றது நல்லாவே இருக்கும் மிதுனத்துக்கு அதே மாதிரி பேச்சாற்றல் ஒரு அஞ்சு வயசு குழந்தை மிதுனமா இருக்குது அப்படின்னா கூட நம்ம நம்மளால அந்த குழந்தைகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும் பேச்சினால சம்பாதிக்கக்கூடிய தொழில் அப்படின்றது மிதுனத்துக்கு எக்ஸாக்டா பொருந்தும் பொதுவா வந்து பாருங்க ஒரு விஷயத்தை நம்ம ஒரு ஆங்கிள்ல திங்க் பண்றோம் அப்படின்னா ஒரு மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை வேற ஆங்கிள் பலவிதமான கோணங்கள்ல அதை திங்க் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொன்னோம் பொதுவா வந்து பாருங்க புதன் நல்லா இருக்க ராசி மிதுனம் கன்னி கண்ணி வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றது புதன் இல்லைன்னா கிரியேட்டிவ் ஃபீல்டே இல்லை அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து பத்தாம் பாவத்துக்கு போறார் பத்தாம் பாவத்தில் சனி பகவான் வந்து உட்கார்றதுனால இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கர்ம சனி என்ன ஏற்படுத்தோ அப்படின்னா தொழிலில் முன்னேற்றம் மேன்மை அப்படின்றத மிதுனத்துக்கு இன்டியூஸ் பண்ணும் கொஞ்ச நாளா பாருங்க மிதுனத்துக்கு பெருசா சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பாசிட்டிவிட்டி அப்படின்றது இல்லை தொழில் வந்து பாத்தீங்கன்னா சுய தொழில் செய்கிறவங்க இந்த சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறவங்க இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போச்சு அப்படின்னா ஆம வேகத்தில் போச்சு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ம சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் ஓகேங்களா பெரும்பாலான மிதுன ராசி என்பர்களுக்கு நல்லாவும் இருந்துச்சு ஒரு சிலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் தான் செஞ்சிச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருசாக ரொம்ப சூப்பர் டூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை இப்போ வந்து பாருங்க இந்த கர்ம சனி அப்படின்றது தொழிலில் முன்னேற்றம் மேன்மை இது ஒரு விதமான ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க லார்ட் ஆஃப் எயிட்டன் எயிட் அண்ட் நைன் அதாவது துஷ்தானத்துக்கு அவன் தான் அதிபன் அதே மாதிரி உங்களுக்கு பாக்கியாதிபதியும் சனி பகவான் தான் உங்களுக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் இப்போ கர்மாதிபதியாக வராரு தொழில் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு போகிறதுனால மேன்மை அப்படின்றது கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு அதுக்கப்புறம் சனியினோட பார்வை வந்து பாருங்க நாலாம் பாவம் நாலாம் பாவம்ன்றது சுக தாயாசனம் என்ன ஆவரும்னா நம்ம நம்மளோட கம்ஃபர்ட் சோனை விட்டு நிறைய உழைப்போம் உழைச்சி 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 நம்ம வந்து பாருங்களானா ஒரு மேன்மை நிலை அப்படின்றத அடையிறதுக்கான நிறைய பிராப்தம் இருக்குங்க அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்தை சனி பார்வை அப்படின்றதுனால அம்மாவுக்கு உடல்நல குறைபாடுகள் அப்படின்னு இருந்துச்சு பார்த்தீங்களா அம்மாவுக்கு பெருசாக உடல்நல குறைபாடுகள் இருந்துச்சு அதே பார்த்தீங்களானா அம்மா வந்து நிறைய மிதுனராசி அன்பர்களோட அம்மா வந்து ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலைஸ்டாயிருக்காங்க ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்காங்க ஸோ அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு சூப்பர் டூப்பர் ஆகிடுவாங்களாங்க எங்க அம்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியமா மாறிடுவாங்களா அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உடல்நிலையில முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும் அதுக்கப்புறம் சனியினோட பார்வை ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்துல கலத்திரஸ்தானத்துல சனியினோட பார்வை இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இல்லாம பார்த்துக்கோங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க எந்த எது செய்யறதா இருந்தாலும் எங்க நேத்தே நான் சொல்லிட்டேனேங்க எங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டனேங்க அதனங்க நான் இப்ப செய்யற அப்படின்றது வேண்டாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்க நேத்தம் சொல்லிட்டீங்க முந்தா நேத்தும்னு சொல்லிட்டீங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறீங்க எங்க நான் ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்க அந்த விஷயம்ங்க இப்ப நீங்க லேடிஸ் ராசி லேடியா இருக்கீங்கன்னா அந்த விஷயம் தாங்க இன்னைக்கு செய்யலான் இருக்க ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க ஏமா நான் தான் ஒரு மாசமா சொல்லிங்கிறேனேம்மா அதனால நான் செஞ்சிட்டேமா அப்படின்றது வேண்டாம் எது செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு நாலு முறை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கலந்துரையாடல் அப்படின்றது வச்சுக்கோங்க கலந்துரையாடல் வச்சுட்டு ஆலோசனை வச்சுட்டு அப்புறம் நீங்க செய்கிறீங்க அப்படின் போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஸ்மூத்தா மெயின்டைன் ஆகுங்க இல்லைன்னா அதுல சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து சனியினோட பார்வை பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்தில் ஒரு விழுது அதாவது அயன சயன யோ போக விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அயன சயன போக போஜன விரயஸ்தானத்தில் விழறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாருங்க ஒரு செலவு ஒரு விரையும் அப்படின்றது ஏற்படும் அந்த விரையும் வந்து பாத்தீங்கன்னா பெருசாக அசுப வரையும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க விரயமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்ப சுப வரையம்னா எப்படி சொல்லலாம் இப்போ நான் வந்து வீடு ஒன்று பார்த்துட்டு இருக்கேன் வீடு ஃப்ளாட் வாங்கலான் இருக்கேன் வீடு வாங்கலான் இருக்கேன் வீடு கட்டலான் இருக்கேன் இந்த மாதிரி செலவு அந்த செலவுகளால் நம்ம மனசுக்கு வந்து திருப்தி சந்தோஷம் மகிழ்ச்சி அதெல்லாம் கிடைக்கும் அடுத்து வந்து பாருங்கள் பொண்ணு பொண்ணு இருக்குது பொண்ணுக்கு வந்து வரன் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் பெருசாக கூடி வரலைங்க இப்போ கூடி வருது அதனால பொண்ணுக்கு வரன் கூடி வரனால நான் நகை வாங்குகிறேன் கல்யாணம் பண்ணுறேன் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறேன் பையன் இருக்கான் பையனை வந்து ஃபாரன் அமுச்சு படிக்க வைக்கணும்னு பிளான் பண்ணேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பையனுக்கு ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அதனால செலவு பண்ணி பையனை ஃபாரின் அனுப்புறேன் இல்ல நானே மிதுன ராசி தான் நான் வந்து பாருங்க ரொம்ப நாளாக ஃபாரின் ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் இப்போ எனக்கு வீசா கிடைச்சிருக்கு ஸோ செலவு பண்ணி நான் போறேன் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம் ஜென்மம் அதாவது குரு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குருவா உட்கார்றாரு மிதுனத்துல அப்போ பொதுவா வந்து ஜென்ம குருவா உட்காருறது அப்படின்றது ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க அது பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதுல குருனோட பார்வை எல்லாம் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி பாருங்க பொதுவா குரு பகவான் ஜென்மத்துல உட்காரும் போது இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு இந்த மிதுனத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க இருக்கிற வீட்டை விட்டு வேற இடத்துல வேற ஊர்ல போறது வேற வீடுக்கு போறது தொழில் ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்டு இருப்பாங்க திடீர்னு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இன்னொரு தொழில் அமையும் அந்த தொழிலில் நல்ல சக்ஸஸ் ஆவாங்க ஸோ இந்த மாதிரி வாய்ப்புலாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லணும் ஹெல்த்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க முக்கியமாக பேரண்ட்ஸோட ஹெல்த் பேரண்ட்ஸோட ஹெல்த் உங்களோட ஹெல்த் ரெண்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க ராகு பகவான் ராகு கேது பயிற்சி மே மாதம் பதினெட்டு நடக்குது பார்த்தீங்களா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு ஒன்பதாம் பாவம் கேது மூணாம் பாவம் இது வந்து பெருசாக இன்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க ஸோ ஆன் தி ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கர்ம சனி என்ன கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேன்மை முன்னேற்றம் மகிழ்ச்சி அப்படின்றது வரும் ஸோ தொழிலில் மேன்மை முன்னேற்றம் மகிழ்ச்சி வரும்போது பொருளாதாரத்துலயும் மேன்மை அப்படின்றது வரும் சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம் அந்த ஹோல் வந்து மிதுனத்துக்கு இந்த சனிப்பயிற்சிக்கு என்ன மார்க் கொடுக்கலாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஏறக்குறைய செவன்ட்டி பெர்சென்ட் கொடுக்கலாங்க ஓகேங்களா செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாராளமாக கொடுக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு அதையும் பார்த்துக்கோங்க பார்த்துக்குன்னு அவரும் நல்லா இருக்காரு தசா புத்தி நல்லா இருக்குது அப்படின்னா இந்த ரிசல்ட் வந்து சாலிட்டாக வந்துருங்க கவலையைப்பட வேண்டாம் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் அப்படின்றது தான் செய்வோம் அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு நான் அதுக்கு முன்னாடி கேது பகவான் மூணாம் பாவத்துல இருக்காரு அதுல சின்ன நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்கும் அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நம்மளோட சகோதரர்கள் இருக்காங்க முக்கியமா நம்மளுக்கு இள இளையவங்க இருக்காங்க இளைய சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து கொஞ்சம் பெரிய லெவல்ல காசு டீலிங்கு பெரிய லெவல்ல அவங்கக்கிட்ட கிட்ட பொறுப்பு தொழில் நடத்துறீங்க நீங்க பெரிய லெவலில் பொறுப்பு கொடுக்குறீங்க பெரிய லெவல்ல எல்லா எக்கனாமிக்கல் டீலிங்ஸும் அவர் தான் பண்ணுறாரு காசு டர்ன் ஓவர் அதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க ஏன்னா ஒரு சில சமயம் அதனால ஏமாற்றங்கள் நம்ம தம்பி தான் நம்பி நான் அவ்வளோ காசையும் கொடுத்தேன் என்னோட இவ்வளோ நாள் உழைச்ச அத்துணைக்கான ஒரு பலனும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நம்பி கொடுத்தேன் மொத்தமாக வந்து அது நெகட்டிவாக நோக்கி போச்சு மொத்தமாக ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு எல்லாருக்கும் கிடையாது ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வர வாய்ப்பு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அதனால் அது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க சரி பொதுவாக வந்து பாருங்கள் சனி பகவான் கர்ம சனியாக இருக்கார் பத்தாம் பாவத்தில் இருக்காரு நல் நிறைய நல்லது தான் செய்ய போகிறாரு கேட்டு ஒரு சின்ன நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்த போகிறாரு அந்த சின்ன நெகட்டிவ் இம்பேக்டும் நான் சொல்லிட்டேன் இப்போ இந்த சனியை வந்து பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவாகவே வந்து பாருங்க சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மந்தன் முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அவருக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பரிகாரம் செய்யும் போது அவரு திருப்தி அடைவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு உடை இந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கும்போது அவர் திருப்தி அடைவார் அதே மாதிரி மூணாம் பாவத்தில் இருக்க கேத்து கொஞ்சம் பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோட்ல டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா ஸ்ட்ரீட் டாக்ஸ் அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு உணவு கொடுங்க உணவு கொடுக்கறது மூலயமா நம்ம வந்து கேது வந்து ரொம்ப பிரீத்தி ரொம்ப சந்தோஷம் ஆவாரு நிறைய கெடுபலன்களை குறைப்பார் அதுவும் இல்லாம நம்ம வீட்டில் டாக் வளர்க்குறோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம் வீட்டில் வளர்க்குற டாக் அது புள்ள வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை ஒரு கோல் எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறது அதெல்லாம் கூடாது கேது வந்து கோபம் அடைவாரு சனி பகவானும் கோபம் அடைவாரு ஸோ மிதுனம் கர்ம சனி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேன்மையை நோக்கி வாழ்த்துக்கள்